Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சண்முகத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி என்ன மாப்பிள்ளை வெளில வர போகிறாரு, அதனால் நம்ம தடபுடலாக வந்து செஞ்சாகணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன வேணும்னா வந்து வாழை மரம் தோரணம் எல்லாம் கட்டி அவரை வந்து வெளியில் வராருல, அப்போ அங்கேயே வந்து வண்டி எடுத்துகிட்டு போய் ஊர்வலமாக அழைச்சிட்டு வந்துடலாமா அப்படின்னோடனே எசைக்கு வந்து சூப்பர் ஐடியா, இதை நாளைக்கு நீங்கள் அப்படியே செஞ்சிடணும் அப்படின்னு சொன்னோன்னா, இந்த பக்கம் முத்துப்பாண்டி வந்து எதுக்கு ஏன் இப்படி சத்தம் இல்லாமல் அழைச்சிட்டு வந்துடலாம், அப்படிலாம் வந்து செய்யக்கூடாது, அவர் மேலே வந்து தப்பு இருக்குன்னு எல்லாரும் வந்து போகிறப்ப எல்லாரும் தெரிஞ்சிச்சு, இஷ்டத்துக்கு ஆளாள் வந்துட்டு ஊரில் வந்து தப்பாக பேசுவாங்க, அவரை நம்ம இப்படி மரியாதையோடு வந்து வண்டியை எடுத்துகிட்டு போய் அழைச்சிட்டு வந்தால் மட்டும்தான் மற்றவங்க எல்லாருக்கும் வந்து தெரிய வரும், இனி வந்து யாரும் அவரை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, இது நல்ல யோசனை தான், இதை யார் முடிவு பண்ணுது அப்படின்னு சொல்கிறப்ப வேறு யார் நம்ம செல்லக்கனி தான் வந்து ஐடியா கொடுத்தா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி பரவாயில்ல வர வர ரொம்ப புத்திசாலி ஆகிட்டு இருக்கால்ல அப்படின்னோடனே சரி இருக்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னா, அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே இந்த பக்கம் வாழை மரம் எல்லாமே வந்து கட்டி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லி பரணி வந்து சண்முகத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, ரத்னாவுக்கு வந்து நீ எப்படி வந்து அறிவழகன் கூட சேர்த்து வைக்கிறியோ அதே மாதிரி சிவபாலனையும் வந்து வீரா கூட சேர்த்து வைக்கிற வேலையை பாரு. ரெண்டு ஜோடிகளும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியே வந்து நம்ம செய்யணும் அப்படின்னப்ப, ஏன் இப்படி தேவையில்லாமல் வந்து இப்போ சிவபாலனை இதில் சேர்க்குற அப்படின்னோடனே, டேய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ வந்து உன் தங்கச்சிக்காக வந்து எதுவும் செய்யவும் மாட்டேங்கிற, நான் வந்து என் தம்பிக்காக வந்து செய்யக்கூடாதா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, சிவபாலன் மேலே தான் தப்பு இல்லைன்னு வந்து எல்லாம் தெரிஞ்சிருச்சுல, அப்புறம் என்ன வரட்டு கௌரவம் மாதிரி பண்ணிகிட்டு இருக்க, நீ செஞ்சால் சரி, என் தம்பி செஞ்சால் தப்பா, இங்கே பாரு உனக்கும் தெரியும் வீராவுக்கும் தெரியும், சும்மா வந்து தேவையில்லாமல் வந்து அவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையில் வந்து பிரிவினையை வந்து கொடுக்காத, வீராக்கு வந்து பிடிக்கலன்னு சிவபாலனை யார் சொன்னால் அது போக போக வந்து தன்னால் சரியாயிடும், அவங்க ரெண்டு செல்லமாக வந்து சண்டை போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க எப்போ பார்த்தாலும், அதுக்காக அவங்க வந்து நீ வந்து அவங்க ரெண்டு பேரையும் பிரித்து வச்சுருந்தேன்னா நாளாக நாளாக ரெண்டு பேருக்கும் வந்து வெறுப்பு வந்துருச்சுன்னு வையேன், ஒரு கட்டத்தில் அவங்களே வந்து சேர்ந்து வாழணும்னு நம்ம எல்லாரும் முயற்சி பண்ணால் கூட அப்புறம் அது வந்து தேவையில்லாத சிக்கலாயிடும், நல்லா யோசிச்சுக்க அப்படின்றப்ப ரத்னா வந்து சொல்கிறாங்க, ஏய் ஏன்டி வீரா நீ வந்து தேவையில்லாமல் வந்து இப்படி போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத, முதல்ல தெளிவாக ஒரு பதில் சொல்லு அப்படிங்கிறப்ப, உங்கள் விருப்பம் தான் என் விருப்பம் அப்படின்னு சொல்லி அண்ணன்கிட்டயே முடிவு கொடுத்துட்றாங்க. இங்கே பாருடா அவள் தான் வந்து சொல்லிட்டால, அவள் வந்து என் அண்ணன் விருப்பம்னு சொல்லிட்டா, அதனால் நீ என்ன சொல்ல போகிற, இங்கே பாரு மறுபடியும் முதல்லேருந்து பேசின அவளை தான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் எசக்கியும் வந்துடுறாங்க எல்லாரும். சரி ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக கோவிலுக்கு முதல்ல போயிடலாமா அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் போகிறது இருக்கட்டும், மொதல் வேலையாக போய் வந்து மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் கிளம்புறாங்க. அப்போ தான் வந்து சனியை வந்து சவுந்தரபாண்டியன் ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். இங்கே பாரு அந்த அம்மா கிட்ட வந்து இப்படி வந்து அறிவழகனுக்கு எதிராக வந்து நம்ம ஒரு விஷயம் செய்யலாம்னு சொல்லிட்டு இருக்கோமே, இது வந்து நமக்கு தேவைதானா ஐயா அப்படிங்கிறப்ப, ஏ தேவைதான், என்றைக்கா இருந்தாலும் நமக்கு அந்த சண்முகம் தொந்தரவு தான் செய்ய போகிறான். அன்றைக்கி என்ன அவமானப்படுத்தி என் மூலமாகவே ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு என்கிட்டயே பேசுகிறான் பார்த்தியா, நம்மளும் எவ்வளவோ செஞ்சு பார்த்துருக்கோம், ஆனால் ஒரு தடவை கூட வந்து நம்மளால் வந்து எதுவுமே செய்ய முடியாது, நம்ம அசிங்கப்பட்டு தானே நிற்கிறோம் அப்படின்னு சவுந்தரபாண்டி சொல்கிறப்ப இந்த தடவை வந்து அப்படி நடக்காது, அதுக்கு நான் புதுசாக வந்து ஆளுங்க எல்லாரையும் வர வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் கரெக்டாக அறிவழகனை போய் அழைச்சிட்டு வராங்கன்னே சொல்லிடலாம். அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா ரத்னா வந்து பார்த்துட்டு கண் கலங்குறாங்க. சரி இதெல்லாம் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தால் என்ன, வாங்க முதல்ல வந்து இந்த அறிவழகன் ட்ரெஸ் மாற்றிக்க அப்படின்னு சொல்லிட்டு பட்டு வேட்டி பட்டு சட்டை கொடுக்குறாங்க. இந்த பக்கம் கரெக்டாக ரத்னாவுக்கு வந்து அலங்காரம் பண்ணுறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் பரணி பார்த்துட்டு இன்றைக்கி தான் வந்து நீ ரொம்ப அழகாக இருக்க ரத்னா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து பரணி சொன்னோன்னே, சரி வெக்கம்லாம் பட்டுக்கிட்டு இருக்காத, வா கிளம்பி போகலாம் அப்படின்னு கோவிலுக்கு நேரமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி வரப்ப, சரி நீங்கள் ரெண்டு பேரும் ஜோடி வந்தால் போருமா, எங்கே போயிட்டாங்க என் மருமக அப்படின்னு சொல்லிட்டு வீரா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து தேடி பார்க்குறாங்க. பார்த்தா அப்போ தான் வந்து பட்டுப்புடவையில் வந்து வீராவும் சரி சிவபாலன் ரெண்டு பேரும் ஒன்றா ஜோடியாக வர்றதை பார்த்தோன்னே இந்த பக்கம் வந்து வைகுண்டத்துலேருந்து எல்லோரும் வந்து பா இங்கே பாரு ஜோடி பொறுத்த என்ன அழகாக இருக்குது, என் கண்ணே பட்டுரும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பாக்கியம் வந்து சுற்றி போடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயம் பார்த்து ரொம்ப ஓவராக வந்து பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா தோளில் வந்து இப்படி சிவபாலன் வேணுன்ட்டே வந்து இடித்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏய் என்ன வம்பிழுக்கிற அப்படின்றப்ப அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பரணி கிட்ட வந்து சண்முகம் பார்த்தியா அவங்க ரெண்டு பேரும் வந்து இப்போ பேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவ்வளோதான் எல்லா பிரச்சனையும் சரியாயிடும் அப்படின்னு சொன்னோன்னே சரி வாங்க கோயிலுக்கு போகிற வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து வண்டி சண்முகம் வந்து வர சொல்கிறாங்க. வந்தோடனே வீட்டு வாசலில் வந்து வண்டி நின்னோடனே இந்த பக்கம் ரத்னாக்கு கையை பிடிச்சி இந்த பக்கம் வண்டியில் வந்து கரெக்டாக உட்காந்துக்கிறாங்க ரெண்டு பேரும். அறிவழகனும் சரி இந்த பக்கம் ரத்னா ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். கரெக்டாக என்ன வீரா இங்கே வா வந்து பக்கத்தில் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலனை வந்து கரெக்டாக வீரா பக்கத்தில் வந்து உட்கார வச்சிடுறாங்க நம்ம பரணி. ரெண்டு பேரும் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப வண்டியை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே மறுபடியும் வந்து இந்த பக்கம் வீரா கிட்ட வந்து க்யூட்டாக வந்து சிவபாலன் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அதோட இந்த ப்ரோமோ வந்து அட்டகாசமாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.